வணக்கம் தோழமைகளே. உத்வேகத்தை தரக்கூடிய இருபத்தி ஓரு சாதனை பெண்களின் பேட்டிகளை தொகுத்து தேவதைகளின் சங்கமம் என்ற பெயரில் நூலாக கொண்டு வந்திருக்கிறேன். அதை நான் புதிதாக தொடங்கியுள்ள பொழில் பதிப்பகத்தின் முதல் வெளியீடாக கொண்டு வந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளை மறுநாள் நடைபெறவுள்ள வெளியீட்டு விழாவுக்கு இயக்குனரும் நடிகருமான கவிதா பாரதி, எழுத்தாளரும் வசனகர்த்தாவுமான பாஸ்கர் சக்தி, திரைப்பட இயக்குனர் சை கௌதமராஜ், சித்த மருத்துவர் பாஸ்கரன், எழுத்தாளர் நாராயணி கண்ணகி, பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுந்தரபுத்தன், திரைப்பட இயக்குனர் கெய்சர் ஆனந்த், ஜே பேபி பட இயக்குனர் சுரேஷ் மாரி, எழுத்தாளர் சோபிதா கிருஷ்ணமூர்த்தி, பெண்ணியர் செயற்பாட்டாளர் சுபா பாண்டியன், நடனக் கலைஞர் ஆண்ட்ரியா ஜேக்கப், நிகழ்ச்சி தொகுப்பாளரும் நடிகையும் எழுத்தாளருமான மமதி சாரி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக வர உள்ளனர். நீங்களும் அவசியம் வந்து விழாவை சிறப்பிக்க வேண்டுகிறேன். நன்றி.